வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஆல்ரெடி நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்கள். நாங்கள் வந்துட்டு சாமியை வந்துட்டு காலையிலேயே தரிசனம் பண்ணிட்டு வந்த உடனே ஃப்ரீ டோக்கன், அதாவது காலையிலே அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நாங்கள் பீச்சுக்கு தான் போனோம். அங்கே போய் குளிச்சுட்டு கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு நல்லாவே டைம் ஸ்பெண்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதே போல் திருப்பதிக்கு போனால் திருப்பம் ஏற்படும் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே போல தாங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மைங்க.
திருச்செந்தூரோட அழகு பாருங்க. முக்கியமா அதனோட கடல் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய தரிசனத்தை வந்து பார்த்துட்டு போற மாதிரியே இருக்கு. அதாவது அதனோட கடல் வந்து கொஞ்சம் விளையாடுற மாதிரி அழகா இருக்கு. 24 புண்ணிய தீர்த்தங்கள் கொண்ட ஒரு சிறப்பான ஒரு கடல்னே சொல்லலாம் அது. அதனால தயவு செய்து நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், யாரும் வந்துட்டு தண்ணீரை, அதாவது இந்த கடலை வந்து அசுத்தம் பண்ணாதீங்க. ஏன் சொல்றேன்னா நிறைய பேர் குளிக்கிறாங்க, குளிச்சுட்டு அவங்களோட ஆடைகளை வந்து அதிலே போட்டுடுறாங்க. அதனால எல்லாருமே இங்க குளிக்கும் போது காலில் மாட்டி விழவும் செய்யறாங்க. அதனால தயவு செய்து இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி இதனோட அழகே ஒரு தனி அழகு தாங்க. இந்த கடல்ல குளிச்சுட்டு இங்க வந்து நாழிக்கிணறுன்னு ஒண்ணு இருக்கு, அங்க போய் குளிக்கணும். ஆனா இப்போதைக்கு எங்களால அது வீடியோ போட முடியல, ஏன்னா வந்துட்டு ஒரே ரஷ்ஷா இருக்கு. நாங்க காலையிலே 6 மணிக்கே வந்துட்டு சாமியை பார்த்துட்டு வந்ததுனால இப்ப இந்த வீடியோ நாங்க எடுத்துட்டு இருக்கோம். சரி, இப்ப வந்து கோயிலை பத்தி நம்ம பேசலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல வந்து திருப்பணி வந்து நடந்துட்டு இருக்கு. சரி, இதுதான் வந்து அந்த கோயிலோட ராஜகோபுரம். மொத்தம் 9 கலசங்கள் வந்து அமைக்கப்பட்டு இருக்கு. இப்ப வந்து அது வந்து திருப்பணியில இருக்கு. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கோவிலோட சிறப்பை பத்தி நம்ம பார்ப்போம். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல வந்து திருச்சீரலைவாய் அப்படின்ற பெயரனால குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே வந்துட்டு குன்றின் மேல் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. 6 படை வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா 5 படை வீடுகள் வந்து குன்றின் மேலதான் வந்துட்டு இருக்கிற மாதிரி கோவிலோட அமைப்பு இருக்கும். ஆனா இந்த ஒரு கோவில் மட்டும் பாத்தீங்கன்னா இது வந்து 2ஆம் படை வீடு. இது மட்டும்தான் கடல் ஓரத்துல வந்து இருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சூரபத்மன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து பாத்தீங்கன்னா கடும் தவம் புரிந்து ஒரு வரம் வாங்கி என்ன பண்றாரு, தேவர்களை வந்து துன்புறுத்துறாரு. அதாவது தேவர்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானிடம் போயிட்டு எல்லாரும் முறையிடுறாங்க, இந்த மாதிரி வந்து சூரபத்மன் வந்து எங்களை வந்துட்டு துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றாரு, அவரோட நெற்றியில இருந்து 6 பொறிகள் மூலயமா வந்துட்டு முருகனை வந்து கொண்டு வராரு. உடனே முருகனிடம் வந்துட்டு கட்டளையிடுறாரு, இந்த மாதிரி சூரபத்மன் என்ற அசுரன் இருக்காரு, அவரை வந்துட்டு வதம் செய்யறதுக்கு கட்டளையிடுறாரு. அப்புறம் முருகர் பெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க இருக்க வியாழ பகவான் கிட்ட வந்துட்டு சூரபத்மனை பத்தி கேட்டு அறிந்து கொள்கிறார். அப்புறம் என்ன பண்றாரு, முருகப்பெருமான் வந்துட்டு அவரோட படை தளபதியான வீரவாகு தேவரை வந்துட்டு சூரபத்மன் கிட்ட போயிட்டு தூது அனுப்புறாரு. அப்ப சூரபத்மன் என்ன பண்றாரு, போரிடுறதுக்கு வந்து அவர் வந்துட்டு அறக்கூவலிடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இந்த இடத்துல வச்சுதான் சூரபத்மனை வந்து வதம் செய்து அவர் வெற்றி பெற்றதுனால ஜெயந்திநாதர் அப்படின்ற ஒரு பெயர் வந்தது. அதுதான் காலடைவுல மருவி திரு ஜெயந்திபுரம், அதுக்கப்புறமா திருச்செந்தூர் அப்படின்ற பேர் வந்து மருவியதா சொல்லப்படுது.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃப்ரீ டோக்கன். அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கிட்டு நாங்கள் க்யூவில் போனோம். அதுக்கப்புறம் சூப்பரான மதிய உணவு கிடைச்சதுங்க எங்களுக்கு. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அது கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்பளம், பாயசம், இது எல்லாமே வச்சாங்கங்க. நாங்கள் எல்லாம் திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கும் அதை கொடுத்துட்டு அதை முடிச்சுட்டு தாங்க நாங்கள் கிளம்புனோம். அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக நான் இந்த ஒரு இடத்துல என்னோட அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியே ஆகணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ராவல், அது கோவிலாக இருக்கட்டும், நம்ம எங்கே போனாலும் பெரியவங்களையும் சரி குழந்தைங்களையும் நம்ம பத்திரமா கூப்பிட்டு போயிட்டு வரணுன்றது ஒரு முக்கியமான விஷயமா தாங்க இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்துட்டு ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ட்ரெயின் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் நிற்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம ட்ரெயின் பிடிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வேக வேகமாக ஓடி போயிட்டு ட்ரெயின் பிடிக்கும்போது எங்கள் அப்பா வந்துட்டு வயசில் பெரியவங்க தான், ஓடும்போது கீழே விழுந்து அந்த பிளாட்ஃபார்ம்லேயே விழுந்து நெத்திலையும் முட்டிலையும் வந்து வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுடுச்சு. அடிபட்டு சிராய்ப்பு மாதிரி ஆகி ரத்தமே வந்துருச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கே என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சின்ன ஒரு பதற்றமே ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் செட்டில் ஆகி அதுக்கப்புறம் ஸ்டேஷன் வந்து திருநெல்வேலி ஸ்டேஷன் வந்தோடனே அங்கவே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கு ஒரு டியூட்டி டாக்டர், ஒரு நர்ஸ் வந்து ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் இருக்காங்க. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். உடனே போயிட்டாங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணி அப்புறமா ஒரு நார்மலாக ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் கோயிலுக்கே போனோம். ஏன் நான் அதை சொல்ல வரேன்னா, இங்கன்ட்டு கிடையாதுங்க, நம்ம எங்கேயுமே நம்ம குழந்தைய கூப்பிட்டு போகிறோம், பெரியவங்களை கூப்பிட்டு போகிறோம்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் கூப்பிட்டு போகணும். முக்கியமாக நிதானத்தோடு போகணும் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எங்களோட வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.